கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பொதுவாக குழந்தைகளிடம் உங்களுக்கு யாரை ரொம்ப அதிகமாக பிடிக்கும்னு கேட்டால் அம்மாவை பிடிக்கும், அப்பாவை பிடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அதே அப்பா அம்மா கூட சில நேரங்களில் நம்மை கைவிட வேண்டிய ஒரு நிலைமை வருகிறது. ஏன்னா அதை அறிந்துதான் கர்த்தரும் ஒரு வார்த்தை எழுதி வைத்திருக்கிறார் பாருங்க. சங்கீதம் இருபத்தி ஏழு பத்தாவது வசனத்திலே, என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் என்று இந்த இடத்துல கர்த்தருடைய பக்தன் சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மை சுற்றி இருக்கிற உறவுகள் நம்மை கைவிட்டு போறாங்க. ஒருவேளை ஒரு சூழ்நிலையின் மூலம், ஏதோ ஒரு பிரச்சனையின் மூலம், வேற வழியே இல்லாத ஒரு நிலைமையில இழப்பின் மத்தியில நம்மளை கைவிட்டு போகிற உறவுகள் இன்றைக்கு அநேகம் இருக்கிறாங்க. ஏன், பெற்ற தாயின் தந்தை கூட பல நேரங்களை நம்மை மறக்கிறாங்க. பெற்ற பிள்ளைகள் கூட பல நேரங்கள்ல நம்மை மறந்து போறாங்க. இது உலகத்தில் இயற்கையாக நடக்கிற காரியங்கள் இல்லையா? ஏன்னா அன்பு தணிந்து போகக்கூடியது. ஆனால் ஆண்டவருடைய அன்பு எப்படிப்பட்டது? அவர் நம்மை யார் கைவிட்டாலுமே கைவிட மாட்டாத ஒரு தெய்வம் அல்லையா? அவர் சொல்லுவார் இல்லையா, தா தன்னுடைய கற்பத்தின் பிள்ளைக்கு, அதாவது தாயானவள் தன் பிள்ளையை மறந்தால் கூட நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று. வேதத்துல சொல்லணும்னா யோசேப்பை அவங்க அப்பா மறந்துட்டாங்க, கைவிட்டுட்டாங்க. உடன் பிறந்த சகோதரர்கள் கொன்று விட்டால் கூட நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கூட பிறந்தவங்க கூட கைவிட்டுட்டாங்க, விரட்டி அடிச்சுட்டாங்க, வித்து போட்டுட்டாங்க. அப்போ இந்த உலகத்துல நம்ம அம்மா அப்பா நம்மளை மறக்க மாட்டாங்க, கைவிட மாட்டாங்கன்னு உதா சொல்ல முடியுமா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாதுங்க. வேதத்திலே உதாரணம் இருக்கு இல்லையா? யோசேப்பை ஆண்டவர் உயர்த்தி வைக்க போற ஒரு திட்டத்தை சொன்ன உடனே பொறாமை நிமித்தம் பெற்ற தகப்பன் கூட மறந்துடுறாரு, கைவிட்டுறாரு. அப்போ இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில யோசேப்பு போனதினால் அவருடைய வாழ்க்கை அழிந்து போயிட்டா என்று கேட்டா இல்ல, அம்மா அப்பா தான் மறந்தாங்க, கூட பிறந்த சகோதரர்கள் தான் கைவிட்டாங்க. ஆனா கர்த்தர் கைவிட்டாரா? இல்ல, அவர் சேர்த்து கொண்டார். அந்த வசனத்தின்படி தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் என்று சொன்னது போல யோசேப்பை சேர்த்து கொண்டது யார்? கர்த்தர். அவர் பக்கமாக யோசேப்பை அணைத்து கொண்டார். உபத்திரவத்திலும் பழி சொற்களிலும் பாடுகளிலும் தேவன் யோசேப்பை உயர வைத்தார். நெருக்கத்திலும் பலவிதமான இடர்கள் மத்தியிலும் தூக்கி நிறுத்தினார். அவருக்கு மேலாக யாருமே இல்லை என்று சொல்லத்தக்க அளவிற்கு இந்த உலகத்திலே பெற்றவர்களும் உறவினர்களும் ஒதி ஒதுக்கி அவரை கைவிட்ட பொழுதிலும் தேவனுடைய ஒரே ஒரு அரவணைப்பு இருந்ததுனால எந்த ஒரு தயவுமே இல்லாம கர்த்தருடைய தயவுனால யோசேப்பு உயர்த்தப்பட்டார் இல்லையா? இன்னைக்கு நம்ம நினைக்கலாம், என் அம்மா என் கூட இருந்தாதான் நான் மேலே எழும்பி வருவேன், அப்பா கூட இருந்தா நான் மேலே எழும்பி வருவேன், இல்லைன்னா இந்த உலகத்தில் உள்ள நண்பர்கள் உறவினர்களை கூட இருந்தாதான் நான் மேலே எழும்பி வருவேன். இல்லைங்க, அம்மா அப்பாவை நேசிங்க, கூட பிறந்தவங்களை நேசிங்க, உங்களுக்கு முக்கியமான எல்லாருக்குமே கணவன் மனைவிக்கு அன்பை கொடுங்க, அவங்களுக்கான எல்லா காரியங்களையும் நிறைவேற்றுங்க. அதே நேரத்துல அவங்க தான் உலகம்னு சொல்லிட்டு ஒரு நாளுமே நம்பி வாழாதீங்க. உங்க நம்பிக்கையும் உங்களுடைய விசுவாசமும் கர்த்தர் மேலதான் இருக்கணும். அன்பை காட்ட வேண்டும் உறவுகளிடத்தில், கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் சரியாக. ஆனால் அஸ்திபாரம் அவர்கள் மேல நீங்க போடக்கூடாது, கர்த்தர் மேலதான் போடணும். ஏன்னா எந்த நேரம் வேணாலும் இந்த உலகத்துல இருக்கிற அஸ்திபாரம் என்னவாகும், தாறுமாறாய் போகும். அதற்கு கூட ஒரு உதாரணத்துல மத்தேயு சுவிசேஷத்துல ஆண்டவர் சொல்லியிருப்பார் இல்லையா? நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி கேட்டு இதன் மீது நம்பிக்கை வைத்து தன்னுடைய வீட்டை கட்டுகிறவன் கன்மலையின் மேல் அஸ்திபாரத்தை போட்டு வீட்டை கட்டுகிற மனுஷனுக்கு அவன் ஒப்பிடப்படுவான். அது பெருவெள்ளம் வந்தாலும் பெருங்காற்று வந்தாலும் எதுவும் சேதப்படுத்த முடியாது. ஏன்? இந்த உலகம் கைவிட்டாலும் அவன் நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கிறதுனால அவன் எழும்பி நின்றுடுவான். ஆனா இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாம உலகத்தின் மேல நம்பிக்கை வைத்து அஸ்திபாரம் போடுறவன் மணல்ல வீட்டை கட்டுறவனுக்கு தான் ஒப்பா இருப்பான். அங்க காற்று வருகிற பொழுது, பெருவெள்ளம் வருகிற பொழுது முற்றிலுமாக அது சரிந்து போய்விடும். இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகின்றேன், யார் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லிதான் ஒரு நம்முடைய வாழ்வின் பாதை அமைய வேண்டுமே தவிர, இவங்க என்ன மறந்துட்டாங்க, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, என்னுடைய அம்மா அப்பா என்ன மறந்துட்டாங்க, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, என்னுடைய கணவன் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு உங்க வாழ்க்கை நீங்க முடிச்சுக்காதீங்க. யார் விட்டுட்டு போனாலும் யார் மறந்து போனாலும் அவர் உங்கள் மீது நினைவாய் இருக்கிறபடியினால் உங்களுக்கான பாதைகளை கர்த்தர் ஏற்படுத்துவார். உங்களுக்கான விடுதலையை அவர் வாங்கி கொடுப்பார். உங்களுக்கான உயர்வை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார். அவரை சார்ந்து வாழுங்கள், நிச்சயமாக ஜெயத்தை பெறுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்று சொன்ன வார்த்தையின்படி இன்றைக்கு அநேகர் தங்க வாழ்க்கையில தங்களுக்கு ரொம்ப முக்கியமானவங்க எங்களை கைவிட்டுட்டாங்க, இவங்க விட்டுட்டு போனதுனால என் வாழ்க்கையே இன்றைக்கு முடிந்து விட்டது என்று ஒருவேளை விரக்தியோடு கூட இருப்பார்களே, ஆனால் தேவன் அவர்களுக்கு உம்முடைய வார்த்தையின்படி அப்பா ஞானத்தை கொடுத்து இந்த உலகம் விட்டு போனாலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு நம்பிக்கையும் ஒரு திடமனதையும் ஒரு தைரியத்தையும் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர்தாமே உருவாக்கி உமக்குள்ள நிலை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி உங்க மீது நம்பிக்கை வைத்து உங்கள் மீது அஸ்திபாரத்தை போட்டு தங்களுடைய வாழ்வின் படிநிலைகளை கட்டி எழுப்பி தேவனுடைய ராஜ்யத்துக்கு நுழையும் வரைக்கும் உம்மை சார்ந்து வாழ்கிற ஒரு இருதயத்தை உன் பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க வேண்டும் என்று அப்பா உங்க பாதங்களிலே யாவரையும் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.